தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு எடுத்த காரியத்தில் வெற்றி, பணபலம் அதிகரித்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. இது எதனால் அப்படின்னு கேட்டால் ரெண்டு முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது பண்ண போகிறது. ஆக்சுவலாக அந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் பெரிய கிரகங்கள். மூன்றாம் இடத்துல இருக்கிற ராசிநாதன் செவ்வாய், அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்துல இருக்கிற சனி வக்கரகதியில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். இதில் இரண்டாம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில் மாத முற்பகுதியிலேருந்து சுக்கிரன் இருக்க போகிறாரு. மாத பிற்பகுதியில் 16ஆம் தேதிக்கு மேலே சூரியனும் புதனும் பயிற்சியாகிறார்கள். இதனால் மாத முற்பகுதியில் சூரியன் சற்று தேவையில்லாத ஈகோ கிளாஷை ஏற்படுத்தினாலும் மாத பிற்பகுதியில் சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். அரசாங்க அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதன் 4, 5 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. 5, 6 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு புதன் வந்து கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கும், 5ஆம் இடத்திலும் இருந்து 6ஆம் இடத்திற்கு இந்த மாதத்தில் 3 இடங்களுக்கு பயிற்சியாக போகிறார். 3 இடத்துல டிராவல் பண்ண போகிறாரு. இது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும், தொழில் ரீதியான வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நற்பலன்கள் என்னைக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9ஆம் தேதி காலை 11 மணி வரை. அதன் பிறகு 12, 13, 14, 15, 16, 17, 18 விடியற்காலை 6 மணி வரை. அதன் பிறகு 20, 21, 22, 23, 24, 25, 26ஆம் தேதி மாலை 5 மணி வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுத்துகின்ற வகையில் தான் இருக்கும். நீங்கள் எதை எடுத்தாலும் அந்த சமயத்தில் சாதகமான வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சங்கடத்தை தரக்கூடிய அல்லது மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள். ஆனால் அந்த நாட்களில் பண வரவும் இருக்கும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். செப்டம்பர் 9ஆம் தேதி காலை 11:28 முதல் செப்டம்பர் 11ஆம் தேதி 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி ராத்திரி 9:22 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். மன சஞ்சலம் ஏற்படும். அந்த நாட்கள் உங்களுக்கு பண வரவு அபரிமிதமாக இருக்கும். ஆனால் அந்த பண வரவு இருக்கும் பொழுது யாராவது எதிரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். அந்த நபர்கள் உங்களிடம் கடன் கேட்டாங்கன்னா நீங்கள் மனமும் வந்து சந்தோஷமாக கொடுத்துருவீங்க. ஏன்னா உங்களை உயர்த்தி பேசினா உங்ககிட்டேருந்து ஈஸியாக பணத்தை வாங்கிக்க முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் குடும்ப சூழ்நிலையில் சற்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்திற்கு சந்திரனின் பார்வை, குரு சந்திரன் 2ஆம் இடத்தை சம்பந்தப்படுறதுனால தேவையற்ற வார்த்தைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதுக்கு முன்னாடி சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அபவாத பெயர் ஏற்பட்டால் கூட உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் பெரிதாக பாதிக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விதத்திலும் குடும்ப வெற்றிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய குழந்தைகள் மேன்மையுறுவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க ஆரோக்கிய விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலே போதும். ஏன்னா சந்திரன் 4ஆம் இடத்த அதிபதி சனி பார்வையில் வரும்பொழுது குழப்பத்தை ஏற்படுத்துவார். மற்றபடி கெடுபலன் ஏற்படாது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப சூழ்நிலை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் பெருமிதத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். குடும்பத்தில் பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மேஷ ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கு. ஏன்னா சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் 5ஆம் இடத்தோட சம்பந்தப்படுறதுனால, இதுல சுக்கிரன் 6ஆம் இடத்துல நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் நடப்பதற்கோ திருமணம் நடந்தேறுவதற்கோ குடும்பம் அமைவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். வருமானத்திற்கு குறைவில்லாத மாதமாக இந்த மேஷராசி நண்பர்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்கு. தொழில்துறையினர், உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பாக்கியஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் சுய முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு, செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்க்ளூடிங் சனி பகவான் கூட கிட்டத்தட்ட 7 கிரகங்கள் இந்த மாதம் ஓரளவுக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், நான் நெகட்டிவே இல்லை இந்த மாதம் உங்களுக்குன்னு சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும். அந்த சின்ன சின்ன சங்கடங்களும் உங்களை பாதிக்காத வண்ணம் உங்களை தற்காத்து கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்குது. ஆவணி, புரட்டாசி ஆகிய 2 மாதங்கள். இந்த மாத பிற்பகுதியில் வரக்கூடிய மகாலய பட்சத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது போன்ற காரியங்களை செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற வயதானவர்களை மதித்து நடக்க வேண்டும். ப்ளஸ் இதை தவிர நீங்கள் பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்களுக்கு அன்னம் வழங்க வேண்டும், அன்னதானம் வழங்க வேண்டும். ஒரு மகாபெரிவர் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 1000 பேர்த்துக்கு நம்ம சாப்பாடு போடலாம், எறும்புகளுக்கெல்லாம் அன்னம் போடுவதன் மூலமாக. அப்படிப்பட்ட அன்னதானம் செய்து வாருங்கள், உங்களுக்கு அனைத்து யோகமும் ஏற்படும். மன நிம்மதி மட்டுமல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.